Welcome to my channel simply sofiya. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப ஒரு பொக்கிஷமான விஷயத்த லைஃப் லாங்கா பொக்கிஷப்படுத்துறது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் இன்னைக்கு ஷேர். என்னன்னா, குழந்தைங்க கையை அழகா இம்ப்ரெஷன் எடுத்து அதை ஃப்ரேம் பண்ணி எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்ல போறேன். பாத்தீங்களா, அவங்க கட்டிருக்கிற வசம்பு கூட இதுல எவ்வளோ அழகா நம்மளுக்கு வந்துட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது எப்படி பண்றது? இது செய்யறதுக்கு உங்களுக்கு வெறும் மூணே மூணு பொருள் போதும். அதாவது ஜிப்சம் இல்லைன்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற கடைகள்லையோ இல்லை ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கும். அதுக்கப்புறம் மைதா, உப்பு, இந்த 3 பொருள் இருந்தா போதும். ஜிப்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 100 ருபீஸ்க்குள்ள தாங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பொக்கிஷத்தை நம்ம ஒரு 50 ரூபாய்க்குள்ள நம்ம வீட்டிலேயே செய்ய போறோம். அதுக்கும் இது நீங்க எப்ப செய்யணும் அப்படின்னா, உங்க குழந்தைங்களுக்கு ஒரு 2ல இருந்து 6 மாசத்துக்குள்ள பண்ணணும். 6ங்கிறதே அதிகம் தான், ஒரு 4 மாசத்துக்குள்ள பண்ணிருங்க. ஏன்னா அதுவும் தூங்கும்போது பண்ணுங்க. நீங்க உங்க முழிச்சிருக்கும் போது பண்ணாங்கன்னா உங்க கை கால்கள் ரொம்ப அசைப்பாங்க. அதுக்கப்புறம் அது ரொம்ப கஷ்டம், அது பண்ண முடியாது. ஸோ தூங்குறப்போ பண்ணிருங்க. இல்ல உங்க குழந்தைங்களுக்கு நீங்க வந்து 3D casting பண்ண போறீங்க, 3D hand castingனா இந்த மாதிரி அழகா அப்படி கை கால்லாம் பாத்தீங்கன்னா இந்த சைஸ்க்கு அப்படி அப்படி பொம்மையோட கை கால்கள் மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி செய்யணும். இல்ல உங்களுக்கு வந்துட்டு கப்புள் ஹேண்டிங் பண்ணணும் ஆசையா இருக்கு, ஆனா அது எப்படின்னு தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதுக்கான வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்றேன். சரி வாங்க, சீக்கிரமா இம்ப்ரெஷன் எப்படி பண்றதுன்னு கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. எந்த ஸ்டெப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க, இல்லைன்னா அவுட்புட் கரெக்டா வராது. இந்த மாதிரி லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம
மோல்டிங் பண்ணுறதுக்கான மாவு தயாரிக்கிறதுக்காக நான் இந்த பவுலை தான் மெஷர்மெண்ட்டாக எடுத்திருக்கேன். இந்த பவுலில் 2 கப் மைதாவை எடுத்து கொஞ்சம் பெரிய பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதே கப்பில் ஒரே ஒரு கப் உப்பு, சாதாரண தூள் உப்பை எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் எடுத்துட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன் கோகோனட் ஆயில் விட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணியையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி அதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா அழகாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? உங்கள் கையை நீங்கள் அதில் இப்படி அமுக்கி பார்க்கும்போது அது இம்ப்ரெஷன் அழகாக விழுதான்னு செக் பண்ணுங்கள். நல்லா அப்படி உள்ளே போகணும் கை வந்துட்டு, அதுக்குன்னு கொல கொலன்னு இருக்கக்கூடாது. மாவு ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி 4 பிளேட்ஸில் நல்லா எண்ணெயை ஊற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா உள்ளங்கை அளவுக்கு மாவு எடுத்து நல்லா அழகாக அந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு அதை அந்த தட்டில் போட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தட்டை வந்து நீங்கள் பரட்டி போட்டு அந்த மாவை அதில் வச்சு ப்ரெஸ் பண்ணாலும் ஓகே தான். இந்த மாதிரி கைகள் அமுக்குறீங்க இல்லையா, இந்த கைத்தடம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மாவோட அந்த பேக் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை முன்னால் வச்சுக்கோங்க. இம்ப்ரெஷன் எடுக்கும்போது தடிமன் வந்து இந்த அளவு இருக்கணும், மாவோட திக்னஸ் வந்து இந்த அளவு இருக்கணும், நல்லா மொந்தையாக இருக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம 4 பிளேட்டில் அந்த மாவை உருட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு.
நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அந்த மாவில் இம்ப்ரெஷன் எடுக்கிறது தான். இப்போ என்னோடய குழந்தை முழிச்சிருக்கான். இம்ப்ரெஷன் எடுக்க ட்ரை பண்ணி பார்த்தேன், மிஷன் ஃபெயிலியருங்க. அதுக்கப்புறம் அவனை தூங்க வச்சுட்டு அவனோட இம்ப்ரெஷன்ஸை நான் அழகாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது நம்ம ஜிப்சம், இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் இருக்கு இல்லையா, அந்த பவுடரை நம்ம மெஷர் பண்ண பவுலில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் கப்பு இல்லை ஏதாவது ஒன்று நீங்கள் அந்த மாதிரி ஒரு கண்டெய்னராக நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இல்லைன்னா மாவு அதோட கீழே ஒட்டிக்கும், நீங்கள் க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். முதல்ல இந்த இம்ப்ரெஷன்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். இது வந்துட்டு நல்லா நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். தோசை மாவு இல்லை இட்லி மாவு மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதை நம்ம எடுத்திருக்க இம்ப்ரெஷனில் இந்த மாதிரி நல்லா ஊற்றிக்கணும். நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் வெளியில் நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு நீங்கள் அந்த தட்டை கொஞ்சம் ஷேப் நல்லா அப்படி ஷேக் பண்ணிங்க. அப்படி ஷேக் பண்ணிங்கன்னா தான் அந்த மாவு வந்துட்டு அங்கே இருக்கிற இண்டு இடுக்கெல்லாம் போயிட்டு நல்லா செட்டில் ஆகும். இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுருக்க எல்லா இம்ப்ரெஷன்ஸ்லையுமே அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுனால அந்த ஹார்ட்டின் ஷேப் இருக்குது பார்த்திங்களா, நானும் என்னோடய பெரிய மகனும் சேர்ந்து தம்பு இம்ப்ரெஷன் வச்சு அது ஒரு ஹார்ட் ஷேப்பில் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நல்லா ஒரு 4 to 4 hours இல்லை 6 ஹவர்ஸ் கூட நல்லா ட்ரை ஆகட்டும், விட்டுருங்க. இப்போ 6 மணி நேரம் ஆயாச்சு. இப்போ வாங்க இதை வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம் ரெடி ஆயிடுச்சான்ட்டு. பொறுமையாக பண்ணுங்கள். அந்த மாவுலேருந்து வெளியில் எடுங்க. ஏன்னா இந்த நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வந்து சீக்கிரமாக உடையக்கூடியது. ரொம்ப பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு வச்சுருக்க அந்த இம்ப்ரெஷன்ஸை மெதுவாக எடுங்க. எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து க்ளியர் பண்ணி வச்சுருங்க. இப்போது நம்ம செஞ்சு வச்ச கை கால்களோட இம்ப்ரெஷன் ரொம்ப அழகாகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இம்ப்ரெஷன்ஸில் அந்த கை கால்களை சுற்றி இருக்குது பார்த்திங்களா அந்த எக்ஸ்ட்ரா மாவு, அதை வந்து நல்லா கத்தியை வச்சுட்டு பொறுமையாக ட்ரிம் பண்ணி எடுங்க. ஏன்னா அது சின்னதாக ஒரு ஸ்க்ராட்ச் விழுந்தால் கூட முழுசாகவே அது டேமேஜ் ஆகிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக பத்திரமா அதை பார்த்து பண்ணுங்கள். இல்லை அப்படியே தான் கூட விட்டுருங்க, இருக்கட்டும். அதில் நீங்கள் பெயிண்ட் பண்ணி அழகாக ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சா, இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.